புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ராஜகுமாரி படத்தில் கதாநாயகனாக நடிக்கத் தொடங்கிய காலத்திலிருந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தை முடித்துவிட்டு தமிழகத்தின் முதலமைச்சராக அரியணை ஏறிய நாள் வரை தனது நடிப்பிற்கு கிடைத்த வருமானத்தில் பெரும் பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கிய வள்ளல், அனாதைகளுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் அள்ளி கொடுத்து ஆனந்தப்பட்டவர், அவர்களின் துயரங்களை தீர்த்தவர். இது அவரது வாழ்நாளில் செய்த உதவிகளாகும். ஆனால் அவர் இறந்த பிறகும் தான் இரவு பகலாக உழைத்து சம்பாதித்த சொத்துக்களை ஏழை எளியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் குருடர்களுக்கும் செவிடர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் பிரித்து வழங்க வேண்டும் என்று உயிரோடு இருக்கும்போதே உயில் எழுதி வைத்தவர் பொன்மனச்செம்மல் ஏழை பங்காளன் எம்ஜிஆர் அவர்கள். அவர் தான் எழுதிய வைத்த உயிலை பற்றி குறிப்பிடுகின்றார். அதாவது, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி என் சொத்துக்கள் விஷயமாக உயில் பத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் பனிரெண்டாவது பத்திரமாக எழுதி கையொப்பமிட்டு ரிஜிஸ்டர் செய்து இருக்கிறேன். மேற்கண்ட ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உயில் பத்திரத்தை சுய நினைவோடு மனப்பூர்வமாக இந்த உயில் மூலம் ரத்து செய்து விட்டேன். ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செங்கல்பட்டு ஜில்லா மணப்பாக்கத்தில் இருக்கும் ராமாவரத்தில் உள்ள எம்ஜிஆர் தோட்டத்தில் குடியிருக்கும் எம் கோபாலன் அவர்களின் குமாரன் தமிழக முதல்வராக பணியாற்றி வரும் எம் ஜி ராமச்சந்திரன் என்னும் நான் இந்த உயில் பத்திரத்தை சுய நினைவோடும் மனப்பூர்வமாகவும் பிறர் தூண்டுதலின்றி எழுதி வைக்கிறேன் என்று கூறினார்.